அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் விழுப்புரம் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. விரைந்து செல்லும் கிரகங்கள் மற்றும் தசை ஆண்டுகள் அதிகம் உள்ள கிரகங்கள் இவற்றில் எதற்கு உப நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை? இதில் சற்று குழப்பம் நிலவுகிறது. 1. விரைந்து செல்லும் கிரகங்கள் மற்றும் இவற்றின் தாக்கம் எந்த சூழ்நிலையில் பார்க்க வேண்டும்? அதிகமான தசை ஆண்டுகள் கொண்ட கிரகங்கள் இவற்றின் தாக்கம் எந்த இடத்தில் பார்க்க வேண்டும்? இந்த இரண்டுக்கும் குழப்பம் நீக்குமாறு பதில் தருமாறு அன்புடன் வேண்டுகிறேன் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது விரைந்து செல்லக்கூடிய கிரகம் மற்றும் திசை ஆண்டுகள் அதிகம் உள்ள கிரகங்கள் இது எதுக்கு பயன்படுத்துகிறோம், அதுக்கு இவற்றில் எதற்கு உப நட்சத்திரம் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது விரைந்து செல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரியன், செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், புதன் இந்த கிரகத்தை தான் வந்து நம்ம வந்து விரைந்து செல்லக்கூடிய கிரகன்றோம். இதுக்கு வந்து நாம் வந்து அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் பார்த்தால் போதுமானது அப்படின்னு சொல்கிறோம். இதே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் வந்து வருடக்கோள்கள் அப்படிங்கிறதால இது வந்து ஒரு நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 6 மாதம் இந்த மாதிரி இருக்கும். உப நட்சத்திரத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். அதனால் நாம் என்ன பண்ணுறோம்னா இதுக்கு வந்து உப உப நட்சத்திரம் தான் டிசைடிங் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே நட்சத்திரம் என்பது ரொம்ப பெரிய அளவில் இருந்து உபநட்சத்திரமும் பெரிய அளவில் இருக்கிறதால இது மெதுவாக நகர்றதால இங்கே அந்த பிளானட் நின்ற உப உப நட்சத்திரமும் இங்கே வந்து ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றோம். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்குது. அதாவது சூரியனும் பெயர்ச்சி ஆகுது, அதுக்கப்புறம் சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகுது. ஆனால் நம்ம வந்து டிவிலேயோ பத்திரிகையிலோ நம்ம என்ன சொல்கிறோம், குரு_பெயர்ச்சி, சனி_பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் தரும். ஏன் முக்கியத்துவம் தரோம்னா இது மெதுவாக செல்லக்கூடிய கிரகம், நீண்ட நாட்கள் ஒரு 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 ராசியில் இருக்கும். அதே மாதிரி தான் என்னன்னா நட்சத்திரம் உபநட்சத்திரம்னு பிரிக்கும் போது ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அதனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் இருக்குது போது உபநட்சத்திரம் டிசைடிங் ஃபேக்டராக எடுக்கிறோம். உபநட்சத்திரமும் ரொம்ப நாள் இருக்கும்போது உப உப நட்சத்திரமும் நம்ம டிசைடிங் ஃபேக்டராக எடுத்துக்கிறோம். அதாவது விரைந்து செல்லக்கூடிய கிரகத்துக்கு நாம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் பார்த்தால் போதுமானது. அதற்கும் உப உப நட்சத்திரம் பார்த்தா இன்னும் கூடுதல் சிறப்பு. ஆனால் இந்த விரைந்து செல்லக்கூடிய கிரகங்களான இந்த சூரியன், அப்புறம் சுக்கிரன், புதன் இந்த கிரகத்துக்கு உப உப நட்சத்திரம் என்பது அவ்வளோ முக்கியம் இல்லை. ஏன்னா நட்சத்திரம் உபநட்சத்திரமே போதுமானது. உப உப நட்சத்திரத்துடைய பங்களிப்பு ஒரு 5% இருக்கலாம், ஒரு 10% இருக்கலாம் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்தை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. அதாவது ஒரு சூரியன், அதாவது சூரியன் என்ற கிரகம் ஒரு நாளைக்கு ஒரு உபநட்சத்திரத்துக்கு போகும். உதாரணத்துக்கு சூரியன் வந்து சுக்கிரனோட உபநட்சத்திரம் தான் 2 டிகிரி, சுக்கிரனோட உபநட்சத்திரம் 2 டிகிரி, 2 நாளைக்கு ஒரு டைம் ஒரு உபநட்சத்திரத்துக்கு போகுது. அதே சூரியன் தன்னுடைய சொந்த உபநட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னா, சூரியன் வந்து இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் போகிறாரு, சூரியனுடைய உபநட்சத்திரம்னா அது ஒரு நாளோடு இருக்காது, முக்கால் நாள் தான். ஏன்னா சூரியனுடைய உபநட்சத்திரங்கிறது எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா 40 மினிட் தான். 40 மினிட்டுங்கிறது எவ்வளோன்னா முக்கால் டிகிரியோட கொஞ்சம் கம்மி. அப்போ ஒரு நாளைக்கு சூரியன் 1 டிகிரி மூவ் ஆகுதுன்னும் போது, அப்போ சூரியனுடைய உபநட்சத்திரத்தை சூரியன் கடக்கிறதுக்கு முக்கால் நாள் தான் ஆகுது. அதாவது ஒரு 18 மணி நேரத்துக்கு கம்மியாக தான் ஆகுது இது சூரியனுக்கு. இதே வந்து உங்களுக்கு சனின்னு வச்சுக்கோங்களேன், சனி ஒரு நட்சத்திரத்தில் ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஓகேங்களா? ஒரு வருஷம் அந்த வக்ரம் இப்படி முன்ன பின்ன வரும்போது தோராயமாக ஒரு வருஷம் வச்சுருக்கீங்களேன். அப்போ இந்த சனிங்கிறது ஒரு டிகிரியை கடக்க எவ்வளோ நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சனி வந்து ஒரு டிகிரியை கடத்த கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆயிடுது. அப்போ ஒரு சனி வந்து சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குன்னா அது கடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மாதம் மேலோட ஆகிடும். அப்போ என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் அந்த உப உப நட்சத்திரங்கிறது நமக்கு தேவைப்படுது. உதாரணத்துக்கு சொல்கிறோம், அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா உப உப நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பலனை தருகிறது. ஏன்னா அந்த கிரகம் ஒரே மாதிரி, அதாவது நம்ம இந்த சப்லாடு அப்படிங்கிறத பிரிச்சதோட நோக்கமே என்னன்னா, ஒரு பிளானட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். ஒரு பிளானட் வந்து ஒரே மாதிரி வேலை செய்யாது. அதாவது சூரியன் மேஷ ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அது உச்சமாக இருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு பலனை மட்டும்னு சொன்னால் அது வந்து அந்த மாதத்தில் பிறந்தவங்க எல்லாருக்கும் இதுவாகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சூரியன் வந்து மேஷ ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அதுவும் 13 நாள் வரைக்கும் ஒரே மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த 13 நாளில் மீண்டும் 9 பகுதியாக பிரிக்கிறோம். அப்போ நுணுக்கி நுணுக்கி பார்க்குறோம். இது ஓகே. அப்போ மெதுவாக சொல்லக்கூடிய கிரகங்கிறது அது நுணுக்கிறதுக்கு வந்து நம்ம வெறும் சப்ளாடு மட்டும் போதாது, சப்ளாடும் வேண்டும் அப்படிங்கிறது சமீப காலத்தில் நிறைய ஜாதகத்தில் விட ஆய்வுகளில் தெரிய வருது. அதாவது அதுக்கு நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப உபநட்சத்திரம் மூணுமே கிட்டத்தட்ட ஈக்குவல் ஆகிடுது. அதாவது நட்சத்திரத்துக்கு ஒரு 40 மார்க்கு, உபநட்சத்திரத்துக்கு ஒரு 40 மார்க்கு, உப உபநட்சத்திரத்துக்கு 20 மார்க். இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது எந்தெந்த பாவத்தை கையில் வச்சுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மார்க்குகள் கொஞ்சம் முன்ன பின்ன வேறு ஆகும்னு வச்சுங்களேன். அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்துக்கு, அதாவது கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது கிரக தொடர்புகள் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உப உப நட்சத்திரத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு கிரகம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலையும் சொந்த உபநட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரே நட்சத்திரத்தில் ஒரே உபநட்சத்திரத்தில். உதாரணத்துக்கு குரு என்ற கிரகம் புதனுடைய நட்சத்திரத்தில் புதனோட உபநட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது புதனுடைய நட்சத்திரத்தை ஆரம்பித்த உடனே அந்த குரு உள்ள என்டர் ஆயிடுறாருன்னா, குரு புதனுடைய நட்சத்திரம் புதனோட உபநட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக இருந்தால் நாம் என்ன பண்றோம்னா அந்த கிரகம் நின்ற உப உப நட்சத்திரத்தை போய் பார்க்குறோம். ஏன்னா ஒரு டிஃபரன்ஷியேட் தெரியணுங்கிறதுக்காக. நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே பிளானட்டாக இருந்தால் உப உப நட்சத்திரம் தான் டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு ஆயிடுது. அப்போ விரைந்து செல்லக்கூடிய கிரகத்துக்கு நாம் என்ன பண்ணுறோம், ஸ்டார்லார்டு சப்லார்டு நட்சத்திரம் உபநட்சத்திரம் மட்டும் பார்த்தால் போதுமானது. ரொம்ப தேவைன்னா உப உப நட்சத்திரத்தை பார்க்கலாம், அதனுடைய வீரியம் வந்து கம்மி. ஆனால் மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்துக்கு நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப உப நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டும். அப்போ நம்ம சாஃப்ட்வேரில் அது போடலையா சார் அப்படின்னா, நம்ம சாஃப்ட்வேரில் என்னன்னா இந்த பேஜ் நம்பர் 4வது பக்கத்தில் இந்த உப உப நட்சத்திரத்தை போட்டால் என்ன ஆகும்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும், பெரிய டேபிள் ஆகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், 5வது பக்கத்தில் நம்ம கிரக விரிவுகள் அப்படிங்கிற இடத்துல நம்ம எல்லா பிளானட்டுக்கும் நட்சத்திரத்தையும் உபநட்சத்திரத்தையும் உப உப நட்சத்திரத்தையும் போட்டிருக்கோம். அதாவது இந்த உப உப நட்சத்திரங்கிறது என்னன்னா ஒரு பிளானட்டோடைய காலத்தில் கடைசியில் செயல்படும். உதாரணத்துக்கு இப்போ ராகு என்ற கிரகம் குருவோட நட்சத்திரத்தில், புதனோட உபநட்சத்திரத்தில், சனியோட உப உப நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ ராகு இந்த சனியோட வேலையை எப்போ செய்வார்னா தன்னுடைய தசையில வந்து கடைசி காலத்தில் செய்வார், தன்னுடைய புத்தியில கடைசி காலத்தில் செய்வார். அதனால நம்ம என்ன பண்றதுன்னா நட்சத்திரத்தை உபநட்சத்திரத்தை மட்டும் நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு எடுத்துட்டு போயிடுறோம். ஆனால் மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்துக்கு உப உப நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டும். அந்த கிரகத்தோடைய கடைசி காலகட்டத்தில், ஒரு தசையாக வந்தால் கடைசி காலகட்டத்தில் அந்த பிளானட் நின்ற உப உப நட்சத்திரம் ஒரு வேலை செய்யுது. அதனால இங்கே பிளானட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது விரைந்து செல்லக்கூடிய கிரகத்துக்கு நாம் வந்து உப உப நட்சத்திரம் பார்க்க போகிறது இல்லை, மெதுவான செல்லக்கூடிய கிரகத்துக்கு தான். அதுக்கப்புறம் ஐயா அவர்கள் கேட்டு தசை ஆண்டுகள் அதிகம் உள்ள கிரகம் எதுக்கு அப்படின்னா, இப்போ தசை ஆண்டுகள் அதிகம் இருக்குது இந்த பாவ முனைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த பாவ முனை, பாவத்தோட ஆரம்ப முனை, ஆரம்ப முனைனா பாவத்துடைய ராசி அதிபதி, நட்சத்திராதிபதி, உபநட்சத்திராதிபதி, உப உப நட்சத்திராதிபதி அப்படின்னு 4 கட்டமைப்புகள் எடுத்துக்கிறோம். அதில் ராசி அதிபதி விட்டுடுறோம், நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப உப நட்சத்திரம், இது மூணுத்தையும் தான் எடுத்துக்கிறோம். இதில் என்ன அப்படின்னா விரைந்து அதாவது தசை ஆண்டுகள் அதிகமாக இருக்கிற பிளானட், உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ சுக்கிரன், இதுக்கு தசை ஆண்டு அதிகமாக இருக்குது. இப்போ தசை ஆண்டு அதிகமாக இருக்குன்னா சுக்கிரன் வந்து ஒரு பாவமுனைக்கு சப்லாடா வந்துட்டார்னா கிட்டத்தட்ட 9 நிமிஷம் இருப்பார். ஒரு பாவமுனைக்கு சப்லாடா இருந்தால் கிட்டத்தட்ட 9 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அந்த பாவத்துக்கு அவர் சப்லாடாவே தான் இருப்பார். அதாவது அந்த சுக்கிரன் வந்து அந்த பாவத்துடைய சப்லாடா எப்போ ஆரம்பிக்குதோ அந்த நேரத்தையும் எப்போ அது முடியுதோ அந்த நேரத்தையும் பார்க்கும்போது 9 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த சுக்கிரனுடைய சப்புல உங்களுக்கு உள்ள வரக்கூடிய சப்டிவிஷன் 9 சப்டிவிஷன் இருக்கு இல்லையா? சுக்கிரனுடைய சப்லாட்ல சுக்கிரனுடைய சப்பே வரும்போது கிட்டத்தட்ட 1.25 1.5 நிமிஷம் வரைக்கும், அதாவது 90 செகண்ட் வரைக்கும் இருக்கும். 90 செகண்ட் வரைக்கும், 1.5 நிமிஷம் வரைக்கும், 1.5 நிமிஷம் வரைக்கும் என்னன்னா அந்த சப்லாடு அப்படி சப்லாடு சுக்கிரனாவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ சப்லாடு ஒரு பிளானட் வந்து பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக வரவில்லை என்றால் நாம் என்ன பண்றோம், அது எந்த பாவமுனைக்கு உப உப நட்சத்திரமாக வருகிறது அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ சூரியன் எடுத்துக்கங்களேன். சூரியன் வந்து ஒரு பாவமுனைக்கு சப்லாடா வரார் அப்படின்னா எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நிமிஷத்தோட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா சூரியனுடைய உபநட்சத்திரத்தோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 மினிட் தான். 0 டிகிரி 40 மினிட் தான். அப்போ 40 ஒரு டிகிரி இல்லை, ஒரு டிகிரிங்கிறது 4 நிமிஷம். பாவத்துக்கு பாவம் அப்படிங்கிற வகையில் ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பாவத்துக்கு 4 நிமிஷம் ஆகும். அப்போ 40 மினிட்டுங்கிறது முக்கால் டிகிரியோட கம்மி. அது வந்து முக்கால் டிகிரியோட கம்மி அப்படிங்கிறதால அது வந்து 3 நிமிஷத்தோட கம்மியாக தான் இருக்கும் ஒரு பாவமுனைக்கு. இப்போ இந்த சூரியனுடைய உபநட்சத்திரம், அதாவது லக்ன பாவத்தோட உபநட்சத்திரம் சூரியன், லக்ன பாவத்தோட அதே உபநட்சத்திரமாக இருக்கிற சூரியனில் உபநட்சத்திரம் சூரியன் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 செகண்ட்லேருந்து 6 செகண்டு தான் இருக்கும். ரொம்ப கம்மியாக 5 செகண்ட், 6 செகண்டு, 7 செகண்ட் அவ்வளோதான் இருக்குமே ஒழிய அதிகமாக இருக்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இதே மாதிரி ஏதாவது ஒரு பாவத்துக்கு, எட்டாவது பாவத்துக்கு சப்லாடு வந்து சூரியனாக இருக்குன்னு வச்சுங்களேன், சப்லாடு வந்து கேதுவாக இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த கேது வந்து நம்ம அதே கேது வந்து உங்களுக்கு 2, 6, 10க்கு ஸ்டார் லாடாக இருக்குன்னு வச்சுங்களேன், அல்லது 3, 7, 11க்கு ஸ்டார் லாடாக இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கேதுவை வந்து நாம் கொஞ்சம் யோசிக்கணும். இது வந்து குயிக்காக மாறிடுறதால இதுக்கு முக்கியத்துவம் தராமல் ஸ்டார் லார்டுக்கு முக்கியத்துவம் தரலாம். அதாவது தசை ஆண்டுகள் குறைவாக இருக்கிற பிளானட்டு பாவமுனைக்கு உபோப நட்சத்திரமாக வந்தால் நாம் என்ன பண்ணுறோன்னா, அதே கிரகம் பாவமுனைக்கு நட்சத்திரமாக வந்தால் நட்சத்திரத்துக்கு அதிகமான முக்கியத்துவத்தையும் உப நட்சத்திரத்துக்கு கம்மியான முக்கியத்துவம் தரலாம். அதுதான் நம்ம சாஃப்ட்வேரில் ஒரு ஆப்ஷன் மாதிரி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா பாவமுனைக்கு உப நட்சத்திரமாக வரக்கூடிய கிரகம் அது குறைந்த அளவு தசை கொண்ட கிரகமாக இருந்தால், அதாவது கேது, சூரியன், சந்திரன் இந்த மாதிரி கிரகங்கள் குறைந்த அளவுக்கு தசை கொண்ட கிரகமாக இருக்கும்போது செவ்வாய், இந்த 4 கிரகமும் இது வந்து என்னன்னா உங்களுக்கு குறைந்த அளவு தசை அப்படிங்கிறதால உங்களுக்கு ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு மாறிடும். அதனால ஒரு 10 செகண்டு முன்னையோ பின்னையோ போகும்போது கூட அதனுடைய பலன்கள் வந்து வேற மாதிரி மாறிடும். இதுதான் நம்ம சாஃப்ட்வேரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த பாவமுனைக்கு சப்சப்லாடாக வரக்கூடிய பிளானட்டுக்கு ஒரு ஆஷ் அப்படிங்கிற சிம்பிள் போட்டிருப்போம். எதுக்கு அப்படின்னா இந்த கிரகம் பாவமுனைக்கு உபோப நட்சத்திரமாக வருகிறது, அதனால இதை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். இங்க பலன்கள் வந்து தவறுவதற்கும் வாய்ப்புண்டு. அதாவது என்னன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் கார் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கீங்க. 100 கிலோமீட்டர் வேகத்தில் நேஷனல் ஹைவே. ஒரு இடத்துல எல்லு மாதிரி ஒரு இடத்துல ரோடு திரும்புது, எல் மாதிரி ரோடு திரும்புதுன்னா நீங்கள் வந்து அதே வேகத்தில் ஓட்ட முடியாது. அந்த எல் மாதிரி ரோடு திரும்ப இடத்துல உடனே நீங்கள் பிரேக்கை பிடிச்சி வண்டியை ஸ்லோவாக போயிட்டு லேசாக திருப்பி அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆசிலேட்டர் எடுக்கிறீங்க. அப்போ என்ன அப்படின்னா, இந்த ஏன் அங்கேயும் அதே மாதிரி வரலாமே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து டேர்னிங்கில் வரும்போது திடீர்னு வண்டி கிளாஸ் ஆடி எதிரில் ஒரு வண்டி நமக்கு தெரியாது. எள்ளு மாதிரி நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. எள்ளு மாதிரி இருக்கும்போது எதிரில் எந்த வண்டி இருக்குன்னே தெரியாது. எதிரில் ஒரு வண்டி அதே வேகத்தில் வந்தோன்னா டேஷ் ஆகிடும். அதனால் நம்ம ஸ்லோவாக ஹாரன் அடித்து அப்படியே ஓரமாக ஒதுங்கி போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாவமுனைக்கு உப உப நட்சத்திரமாக வரக்கூடிய கிரகம் குறைந்த அளவு தசை கொண்ட கிரகமாக இருந்தால், அதாவது சூரியன், செவ்வாய், சந்திரன், அப்புறம் கேது, இந்த கிரகத்துக்கெல்லாம் 10 வருஷத்தோட கம்மியாக இருக்கிறதுல சூரியனுக்கு 6 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம், கேதுக்கு 7 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷங்கிறதால இது பாவமுனைக்கு உபோப நட்சத்திரமாக வந்தால், அதே கிரகம் நம்ம பாவமுனைக்கு நட்சத்திர அதிபதியாக வந்தால் நம்ம உபோப நட்சத்திரத்தை விட்டுட்டு நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை அது நேரம் சரியாக இருந்தால் உபோப நட்சத்திரமே வேலை செய்யும். அதாவது இங்கே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்குங்கிறதால நம்ம ஒரு பிளானட் வந்து, அதாவது சூரியன், சந்திரன், அப்புறம் செவ்வாய், அப்புறம் கேது, இந்த 4 கிரகங்களும் பாவமுனைக்கு உபோப நட்சத்திரமாக வரும்போது அது எந்த பாவத்துக்கு உபோப நட்சத்திரமாக வருகிறதோ அந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமாக இதே கிரகம் வந்துட்டா, அதாவது சந்திரன் வந்து 8வது வீட்டுக்கு சப்ளாடு, சப்ளாடு கேதுன்னு வச்சுங்களேன், இல்லைன்னா 7வது வீட்டுக்கு சப்ளாடு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சப்ளாடு உங்களுக்கு செவ்வாயின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சப்ளாடும் சப்சப்ளாடும் குறைந்த அளவு தசை கொண்ட பாவ முனைகளை சப்ளாடும் சப்சப்ளாடும் குறைந்த அளவு தசை கொண்ட கிரகமாக இருந்து அங்கே சப்சப்ளாடாக வரும்போது கொஞ்சம் தவறு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. விரைவாக மாறிவிடும். 5 செகண்ட் 5 செகண்ட் 6 செகண்டில் மாறிடும். சூரியன் சப்ளாடாகவும் சப்சப்ளாடு சூரியனே வந்தால் கரெக்டாக 5 செகண்டு தான், அதுக்கு மேலே அதுக்குள்ளே டக்குன்னு மாறிடும். அதனால் அதுக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னா, அதாவது தசை ஆண்டுகள் அதிகமாக இருக்கிற பிளானட் வந்து பாவமுனைக்கு உபோப நட்சத்திரமாக வந்தால் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும் அப்படின்னு சொன்னது சார். அதாவது பாவமுனை அப்படிங்கிறது ரொம்ப மைனூட்டான புள்ளி. இந்த பாவமுனை அப்படிங்கிறது தான் ஒரு ஜாதகத்துடைய விதின்னு சொல்கிறோம். அந்த பாவமுனையில் இந்த மாதிரி ஒரு ரொம்ப வேகமாக நகரக்கூடிய கிரகமாக இருந்தால் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை விட அதே கிரகம் பாவமுனைக்கு ஸ்டார் லார்டாக இருந்தால் முக்கியத்துவம் கொடுக்கலாம். அல்லது அதற்கு ஒரு பலனை சொல்லிட்டு விட்டு அந்த கிரகம் ஏதாவது ஒரு பாவத்துக்கு சப்ளாடா ஏதாவது ஒரு கிரகம் அதனுடைய நட்சத்திரத்தில் இருக்குதுச்சுன்னா அதுக்கு ஒரு பலனை சொல்லிவிட்டு அப்புறம் நம்ம ஜாதகத்தை கரெக்ஷன் பண்ணால் கொஞ்சம் சரியாக இருக்குங்கிறதால தான் நாம் இந்த மாதிரி சொன்னோம் சார்.